பூனாகலை தோட்ட பிரதேசத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி பூனாகலையில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தொரு குடும்பங்கள் இரண்டு வருட காலமாக தேயிலை தொழிற்சாலையில் தற்காலிகமாக குடியமர்த்தப்பட்டதுடன் அவர்களுக்கான நிரந்தர வீடுகள் இன்மையினால் பெரிதும் சிரமங்களுக்கு மத்தியில் தொழிற்சாலையில் வாழ்ந்து வந்தனர். அம்மக்களுக்கு பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் மூலம் இவ்வாண்டு மார்ச் இருபதாம் தேதி வீடுகளை நிர்மாணிப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்நிர்மாண பணிகளை துரிதப்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் சிரமதானமும் நிர்மாணப் பணிகள் மற்றும் முன்னேற்றம் தொடர்பான கலந்துரையாடலும் அமைச்சர் கே வி சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்றன. பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான அம்பிகா சாமுவேல் ரவீந்திர பண்டார மற்றும் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திர கீர்த்தி உட்பட அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கருத்து வெளியிடுகையில் இவ்வாண்டுக்குள் ஐயாயிரத்து எழுநூறு வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் எனவும் அதன் முதற்கட்டமே பூனாகலை வீட்டுத் திட்டம் என்றும் அதன் நிர்மாணப் பணிகள் அனைத்தும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பூர்த்தியாக்கப்பட்டு பயனாளிகளுக்கு கையளிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அதாவது இந்த பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை நாங்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளை விட மிகுதி இந்த வருடம் ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். எனவே அந்த ஐயாயிரத்தி எழுநூறு வீடு கட்டினாலும் கூட மலையகத்தில் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்கள் குடும்பங்களுக்கு வீடு தேவை. எனவே இந்த ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களுக்கும் காணி வீடுகளை கட்டுறது குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அந்த காலத்திலே இன்று எங்கள் மலையகத்தை பொறுத்தவரையிலே அந்த லயன் காம்பராக்களே மக்கள் மிகவும் மோசமான நிலையை வாழ்ந்து வருகிறார்கள். எனவே அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு வாழ்வதற்காக நாங்கள் அதை சீர் செய்து கொடுக்கிறோம் ஒழிய அந்த எமது உறவுகளை தொடர்ச்சியாக அங்கு வைப்பதற்கு எந்த விதமான நோக்கம் அல்ல.
නායාම් අවදානමට ලක් වෙලා විශාල පවුල් ප්‍රමාණයක් ඉන්නවා. ඉතින් මේක අනාථ කඳවුරක හිටියේ මේ පවුල් පනහ.
எமது மாவட்டத்தில் மண் சரிவுக்கு உள்ளாகி பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் உள்ளன. இந்த ஐம்பது குடும்பங்களும் அகதி முகாம்களிலேயே வாழ்ந்து வந்தனர். இந்த சம்பவம் நடந்து இரு வருடங்களாகியும் வீடுகள் நிர்மாணிக்கப்படவில்லை. அந்த காலத்தில் அதிகாரத்திலிருந்த அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் அவர்களுடைய பிரச்சினையை தீர்த்து கொண்டனர். ஆனால் இவர்களுடைய பிரச்சினை தீர்க்கப்படவில்லை.